Hi friends, welcome to Agaram Samayal. இன்றைக்கி அகரம் சமையலில் ஒரு சூப்பரான டிஃபன் சாம்பார் தான் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பருப்பு சேர்க்க மாட்டோம், பருப்பே இல்லாத ஒரு சூப்பரான டிஃபன் சாம்பார் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா தள்ளுவண்டி கடையிலலாம், ரோட் சைடில் இருக்கக்கூடிய தள்ளுவண்டி கடையில் இந்த மாதிரி சாம்பார் தான் செஞ்சு கொடுப்பாங்க. இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு ஒரு குக்கரில் 3 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன், 2 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு, 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே 3 பச்சை மிளகாவை நான் சேர்த்துக்கிறேன். 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி பீசஸாக நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு இப்போ இது கூடவே 1/4 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இப்போ அது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை சேர்த்துட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு ஒரு 4 விசில் போல் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், விசில் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா தண்ணி இருக்குல்ல, இதை அப்படியே வடிகட்டி ஒரு டம்ளரில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை அப்படியே நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மசிச்சு சேர்க்கும்போது சாம்பார் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சாச்சு. இப்போ அது கூடவே ஒரு கரண்டி அளவுக்கு இட்லி மாவு நான் சேர்த்துக்கிறேன். நம்ம வடித்து எடுத்து வச்சுருந்தோம்ல, அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இப்போ அந்த தண்ணியை சேர்த்துட்டு நல்லா கிளறி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். இப்போ ஒரு சட்டியில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரிஞ்சதும் 1/2 டீஸ்பூன் சீரகம். இப்போ அது கூடவே ஒரு காஞ்ச மிளகாய், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம மசிச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல, இப்போ அது கூட சேர்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொதித்து வரும்போது கெட்டித்தன்மை கொடுக்கும். அதுக்காக இப்போ இந்த குக்கரை கழுவி நான் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கடைசியாக மல்லி இலை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சுவையான டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட சுவையான டிஃபன் சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பை.
ட்ரை பண்ணி பாருங்க, டேஸ்டாக இருக்கும். அகரம் சமையலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.